அண்டத்தில் எதுவோ அதுதான் பிண்டத்தில் உயிர், இறைவன். அண்டத்தில் கடவுள் என்றால் அதுதான் பிண்டத்தில் உயிர். நீங்க உள்ளே ஒடுங்க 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 அண்டம் என்னவோ பிண்டம் அதுதான். இப்ப அண்டத்தை நீங்க ஒடுக்குவீங்க. எப்பொழுது உங்கள் மனம் உங்கள் சொல் பேச்சை கேட்கிறதோ, ஒடுங்கு உள்ளே செல் என்று சொல்கிறதோ, அப்ப அண்டமும் உங்களுக்கு அடங்கிடும். அந்த சராசரமும் உங்களுக்கு அடங்கும். இப்படியெல்லாம் நம்ம மகான்களை பற்றி கேள்விப்பட்டுகிறோம் இல்லையா? பாரத தேசத்திலிருந்து நம்ம சந்தேகப்படலாம். பாரத தேசத்துல இதெல்லாம் நமக்கு சர்வசாதாரணமாக படித்திருக்கிறோம் இல்லையா? இதெல்லாம் நம்ம புராணத்துல படிச்சிருக்கோம். இப்ப இப்ப சித்தர்களை போய் நீங்க நிறைய சித்தர்களின் தொடர்புல இருக்கவங்க எல்லாம் போய் பாருங்க, அவங்க எல்லாம் அவ்வளவு ஈஸியா சில வித்தைகளை செய்வார்கள், இப்படி நோய்களை குணப்படுத்துவார்கள். வள்ளல் பெருமானா தன்னுடைய சித்தர்களை வெளியே அவ்வளவா காட்டல இருக்கு. அவரிடத்திலும் ஒரே நேரத்தில் எத்தனை இடங்களில் இருந்திருக்கிறார், எத்தனை பேரினுடைய நோய்களை குணமாக்கி இருக்கிறார், உலோகங்களை ரசவாத வித்தையின் மூலம் தங்கமாக்கி இருக்கிறார், மூலிகைகளை கொண்டு பல பேரினுடைய நோய்களை குணமாக்கி இருக்கிறார். இப்படி எவ்வளவோ ஐயா செய்திருக்கு. அதெல்லாம் எப்படி அவர்களுக்கு வாய்த்தது? நம்புறவங்க சித்தர்கள் எப்படி தன்னை உள்ளே ஒடுக்கினார்கள். உள்ள அப்படி ஒடுங்கும் பொழுது அவர்களுக்கு அண்டமெல்லாம் ஒடுங்கும், பஞ்சபூதங்கள் அவர்களுக்கு அடங்கும்.